வந்தாச்சு வந்தாச்சு மதுரை மக்களே, உங்களுக்கான எக்ஸ்போ மறுபடியும் வந்தாச்சு. செப்பல் எக்ஸ்போ தாங்க. ஒரு மஹால் ஃபுல்லாமே செப்பல் கலெக்ஷன்ஸ். ப்ரைஸை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். வெறும் நூறுரூபாய்க்கான செப்பல்ஸு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. செப்பல் கலெக்ஷன்ஸில் நார்மலாக கிச்சனில் போடுறது, வீட்டுக்குள்ளே போடுறது, பாத்ரூமுக்கு போடுறது அப்படின்றதுலேருந்து ortho chappal, fancy chappal, regular wear chappal, cut shoe, heels shoe, fancy shoe, இந்த மாதிரி ஸ்லேஸ் வச்ச ஷூ, ஸ்போர்ட்ஸ் ஷூன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு. பாய்ஸுக்கு, கேர்ள்ஸு, கிட்ஸுக்குன்னு எல்லாமே ஒரே இடத்துல வெறும் நைன்டி நைன் மட்டும்தாங்க. அது மட்டும் கிடையாது, கடையில் போய் நீங்கள் வாங்குகிற செப்பல் ஆயிரரூபா செப்பல்ஸ் எல்லாமே இங்கே வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளேயும் முடிஞ்சிடும். ரெண்டாயிரரூபா, மூவாயிரரூபா, நாலாயிரரூபான்னு வாங்குகிற fancy chappals and shoe types எல்லாமே இங்கே மேக்ஸிமம் ப்ரைஸு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாலை போய் விசிட் பண்ணிவிட்டு இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸை இண்டிவிஜுவலாக நான் எடுத்து காமிச்சிருக்கேன். வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் விசிட் பண்ண போங்க. மறக்காமல் கட்டப்பை எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா அவ்வளோ செப்பல்ஸை அள்ளிட்டு வந்துடுவீங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை வசந்த் நகர் பாரத் பெட்ரோலியத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க Angala parameshwari மகாலில் தாங்க. பதினஞ்சு நாளைக்கு இந்த ஷாப் உங்களுக்காக இருக்கும். Morning nine o'clock start ஆகி நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. நார்மலாக வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆர்த்தோ செப்பலுங்க. கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி இருக்கவங்க, அதிகமாக நடக்க முடியாதவங்களாம் சாஃப்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வெறும் இந்த மாதிரி ஆர்த்தோ செப்பல்ஸை வாங்கி யூஸ் பண்ணலாம். செ செப்பல்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. கிட்ஸ்லேருந்து பாய்ஸுக்கு, லேடிஸுக்குன்னு எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே க ஃபஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் வந்து நூறுரூபா கலெக்ஷன்ஸ் தான். ப்ரைஸ் வரியாக போகலாம். நூறுரூபா நூற்றம்பது ரூபாயிலே வந்து நார்மல் செப்பலும் இருக்குது, ஸ்பான்சி செப்பல்ஸும் இருக்குது. இப்போ நூறுரூவாயில் வந்து நம்ம ரெகுலர் யூஸ்க்கு போடக்கூடிய நார்மல் செப்பல் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். எது எடுத்தாலுமே நூறுரூபா தாங்க. எவ்வளோ கலெக்ஷன். நார்மலாக ஒரு செப்பல் கடையில் ஒரு செப்பல் வாங்க போகிறீங்கன்னா மினிமம் இரநூறுபா இல்லை நூற்றம்பது ரூபா கூட வாங்குவாங்க. நூறுரூபாய்க்கு யாராவது கொடுப்பாங்களா? பார்த்துக்கோங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது நூறுரூபாயிலேயே. இதெல்லாம் பாருங்கள், ரஃப் யூஸ்க்கே நம்ம நார்மலாக போடலாம். ஒரு கடைக்கு போகிறோம், இல்லை பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லை வீட்டுக்குள்ளே மட்டும் தனியாக நான் செப்பல்ஸ் யூஸ் பண்ணுவேன், எனக்கு நீ பெயின்லாம் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து ஒரு செப்பல்ஸ் எடுத்துக்கலாம். சாஃப்ட் செப்பல்ஸும் இருக்குது, ரப்பரில் இருக்க செப்பல்ஸும் இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்க செப்பல்ஸும் இருக்குது, ஹீல்ஸ் வச்ச செப்பல்ஸும் இருக்குது. அப்போ யூஸ் பண்ணுற மாடல்ஸ்லேருந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் ஒரு செப்பல்ஸ் நம்ம யூஸ் பண்ணோன்னா ஒன் இயருக்காவது இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியான செப்பல்ஸை கடல் மாதிரி இந்த மஹாலில் குமிச்சு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே ஜஸ்ட்டு நூறுரூபா தான். கேர்ள்ஸுக்கும் இருக்குது, அதே மாதிரி பாய்ஸுக்கும் இருக்குது. பாய்ஸுக்கும் ரஃப் யூஸ்க்கு போடுற மாதிரியும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரெகுலர் ஒர்க்கு நம்ம நார்மலாக ஒரு சிம்பிளாக ஒரு ஒர்க்குக்கு போகிறோம் அப்படின்னாலும் நம்ம போடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. எல்லா சைஸஸுமே இருக்குது. பேர் பேராக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேக் போட்டே வச்சுருப்பாங்க, ஈஸியாக எடுத்துக்கலாம். பாய்ஸுக்குமே ஆர்த்தோ செப்பல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். செம்ம குவாலிட்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செப்பல்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா பிராண்டடில் இருக்க மாடல்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குன்னா பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி மாடல் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஒன் ஃபிஃப்டிக்கே எவ்வளோ சூப்பர் ஃபேன்சி செப்பல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்குது, சாஃப்ட் செப்பல்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாம்பிள் பீசஸ் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், நம்ம என்ன ரேஞ்சில் போய் அங்கே செப்பல்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு. இதில் நீட்டாக எலகண்ட்டாக இருக்கும். ஒரு நார்மல் ஃபங்க்ஷன்ஸ்க்கே போட்டு போகலாம். சிம்பிளாக ஸ்டோன் வச்சு ஒர்க்கு, மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு வேர் பண்ணுற மாதிரி சிம்பிளாக இருக்குங்க. காலேஜ் கேர்ள்ஸ்லாம் கண்டிப்பாக பை எடுத்துகிட்டு ஓடி வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷாப்பை விட்டுட்டீங்கன்னா மதுரையில் இப்படி ஒரு ஷாப் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது வந்து ஒரு ஆஃபர் ஷாப் மாதிரி தான். ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்கு மட்டும்தான் சேல் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ரேஞ்சு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் அப்படின்னா அதே ப்ரைஸில் ஜென்ஸுக்கும் இருக்குது, லேடிஸுக்கும் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ ஜென்ஸுக்கு இந்த மாதிரியான ரப்பரில் இருக்கக்கூடிய செப்பல்ஸ்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் போட்டிருக்காங்க. செம்ம குவாலிட்டி. இதெல்லாம் ரெகுலர் யூஸ்க்கே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ ஜுடியோ அந்த மாதிரி செப்பல் ஷாப்ஸ்லாம் நீங்கள் போய் ஷாப் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நானூறுரூபா ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். அந்த மாதிரி செப்பல்ஸ் எல்லாமே இங்கே வந்து டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டூ ஹண்ட்ரட். இன்னும் ஹண்ட்ரடுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து இந்த வீடியோவில் அப்படியே பார்ப்பீங்க. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கெல்லாம் அடிக்கடி கொண்டு வந்துட்டே இருக்கேன். இந்த மாதிரி நம்ம வேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சின்னதாக எனக்கு ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். பாய்ஸுக்கு வெறும் இரநூறுபாய்க்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புது செப்பல்ஸ் தான். ஃபேக்ட்ரி அவுட்லெட் தான். ஃபேக்ட்ரியில் பர்ச்சேஸ் பண்ணி அப்படியே தயாரிக்கிற இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. செம செம சூப்பர் கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அண்ட் then ஃபேமிலியோடு விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் உனக்கு எடுத்துகிட்டு எனக்கு வாங்கலை, உனக்கு வாங்கிட்டு நீ பிள்ளைகளுக்கு வாங்கலைன்னு வீட்டில் வந்து சண்டை வராது. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அகெயின் வந்து ஒன் ஃபிஃப்டிலேயே வந்து ஸ்பான்சி செப்பல்ஸ் பார்க்க போகிறோம். சாரீ, சுடிதார் நீங்கள் என்ன வேர் பண்ணாலும் சரி, மேட்சுக்கு மேட்சாக கூட நீங்கள் ஒன் ஃபிஃப்டி, இப்போ நூறுரூபாய்க்கு ஒரு பத்து செப்பல் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பப்போ வேர் பண்ணி மாற்றிக்கிட்டே வேர் பண்ணலாம். என்னடா இவ செப்பல்ஸ் கூட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறாளே அப்படின்னு உங்களே ஏறெடுத்து பார்ப்பாங்க உங்கள் ஏரியாவில் இருக்கவங்களாம். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியான செப்பல்ஸ் தான். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து பிஞ்சு போகாது செப்பல் கலெக்ஷன்ஸு. அப்பப்போ புது கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வேர் பண்ண லுக்கும் நமக்கு கிடைக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் நம்ம ஃபீல் பண்ணுவோம். வெறும் ஆயிரம் ரூபாய்க்கே வாங்கி போட்டிங்கன்னா பத்து செப்பல் ஜோடிஸ் வாங்கலாம். ஒன் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு பார்த்தீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது டூ ஹண்ட்ரட் கலெக்ஷன். இது வந்து ரப்பர்லேயே இருக்கக்கூடிய கட்சு மாடல் தான். இதெல்லாம் நீங்கள் மிஷின்லேயே போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்னா பாருங்கள். இல்லை ஊற வச்சு துவைச்சிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அப்படியே காலங்காலத்துக்கு பிஞ்சு போகாமல் அப்படியே கிடக்கும். நம்மளாக பிளேடை வச்சு கீறினா மட்டும்தான் இந்த மாதிரி செப்பல்ஸ்லாம் பிஞ்சு போகும்னா பாருங்கள். அதில் கட்சு மாடலில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு நம்ம ஸ்டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் கேர்ள்ஸ்க்கு வேணும்னா காலேஜ் கேர்ள்ஸ், வீட்டில் இருக்க ரெகுலராக யூஸ் பண்ணணுன்னா அந்த மாதிரி டைப்பு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லேயும் ஒவ்வொரு டிசைன்ஸ் அட்ராக்டிவாக இருக்குது. அப்போ கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னும் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நார்மல் நீங்கள் ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா just two fifty three hundred ரேஞ்சிலையாவது இந்த மாதிரி செப்பல்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கூட சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்ஸையும் பாருங்கள், எல்லாமே டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இப்போ காமிக்கிறது எல்லாமே வந்து நார்மலாக ஒரு ஃபேன்சி செப்பல்ஸ் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் டூ ஹண்ட்ரடுக்கு. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பேட்டர்ன்ஸாக இருக்குன்னு. நல்லா நமக்கு வந்து க்ரிப்பாகவும் இருக்கும், ஓரளவு நீட் அண்ட் லுக்காகவே கொடுக்கக்கூடிய செப்பல்ஸ் தான். ஹீல்ஸ் வேணும்னா ஹை ஹீல்ஸ் எடுத்துக்கலாம், ஃப்ளாட்டாக வேணும்னா ஃப்ளாட்டாக எடுத்துக்கலாம், பின்னாடி வார் வச்சது வேணும்னா வார் வச்சது எடுத்துக்கலாம். எனக்கு வார் வேணாம், நார்மலாக இருக்க மாதிரி காலில் மாட்டுற மாதிரி போதுன்னா அந்த மாதிரி மாடல் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாடல்லையுமே மோர் வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. சாம்பிள் பீசஸ் காமிச்சிட்ருக்கேன். இப்போ ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரடுக்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கீங்க. இது ஃபுல்லாமே டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பாய்ஸுக்கும் கிட்ஸுக்கும் இன்னும் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் வந்துட்டுருக்கு. அவங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. உங்கள் வீட்டு கேர்ள்ஸ்லாம் இன்னும் எலகண்ட்டாக லுக்காக ப்ரிட்டியாக ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டிக்கே வந்து ஹை ரேஞ்ச் பீப்புள்ஸ் போடுற மாதிரியான செப்பல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். ஒரு செப்பல்ஸ்லேயே வந்து ஸ்டோன் வச்சது, வார் வச்சது, நல்ல ஒர்க்கு வச்சது, பொம்மை போட்டது, ஃப்ளாட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி ஹீல்ஸுன்னு நிறைய டைப்ஸில் இருக்குது. டூ ஃபிஃப்டிக்கும் எவ்வளோ ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் அட்ராக்டிவாக இருக்கக்கூடியதான். அதே டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் ஜென்ஸுக்கும் இருக்குது. ரெகுலர் வேர் செப்பல்ஸ் தான். அதோட சைஸஸ்லாம் காமிக்கிறே பாருங்கள். சைஸஸ் வந்து இங்கே வந்து நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ்டு தாங்க. எல்லாருக்குமே சைஸஸ் வந்து இருக்குது, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கிட்ஸ்லேருந்து அடல்ட் வரைக்குமே வந்து இருக்குது. அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து நூறு வயசு வரைக்குமே இந்த கடையில் செப்பல்ஸ் இருக்குது. எல்லாருமே வந்து வாங்கிக்கலாம். ஃபேமிலி ஷாப்பிங் ஷாப்பு தான் சொல்லுவேன். ஜென்ஸுக்குமே வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸில் எவ்வளோ மாடல்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு மீடியம் ஏஜ், ஒரு பத்து வயசு பையன், பன்னெண்டு வயசு பையன் அந்த மாதிரி போடுறது, பின்னாடி வார் வச்சது, ட்ராக் வச்சது, அந்த மாதிரி எ எவ்வளோ வெ வெரைட்டியாக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்டிவாக அந்த டாய்ஸ் படம் போட்டது, அந்த மாதிரி செப்பல்ஸ்லாம் இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன்ஸுன்னு பாருங்கள். ஒவ்வொரு மாடலுமே இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் ஷூ டைப்பு. பட்டு ஷூவோட அந்த குவாலிட்டியும் அந்த டிசைன்ஸும் பாருங்கள், செம்ம மோர் அட்ராக்டிவாக இருக்குது. கிட்ஸுக்கெலாம் வாங்கும்போது செம்மையாக என்ஜாய் பண்ணி போடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ரப்பரில் இருக்குது, நார்மலாக நம்ம கட் ஷூ டைப்பில் இருக்கும் இல்லையா, அந்த இதுலேயும் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸ் தான் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், ஜென்ஸுக்கு ரெகுலர் வேர் செப்பல்ஸு, செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸு. நிறைய பேட்டர்ன்ஸில் இருக்குது, டிசைன்ஸுமே நிறைய அவைலபிளாக இருக்குது. கலர் ஷேடுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேணும்னாலும் கலர்ஸில் எடுத்துக்கலாம். இல்லை காமன் கலர்ஸ் ப்ரௌனு பிளாக் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் ஷேட்ஸ்லையும் நிறையா இருக்குது.
ஒரு சாம்பிள் பீஸ் தான் காமிக்கிறேன். ஒவ்வொரு லைன்லேயுமே ஒவ்வொரு ரேட்லேயுமே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஜென்ஸுக்கு வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு செப்பல் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். இது வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் தான். நீங்கள் நார்மல் செப்பல் ஷாப்பில் ஒரு விசிட்டை போட்டிங்கன்னா ஒரு தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு இருக்கும். அந்த மாதிரியான செப்பல்ஸ்லாம் வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. இது இதில் த்ரீ ஃபிஃப்டி. அந்த ரேட் வந்து உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன், செப்பரேட்டாக நான் சொல்ல மாட்டேன். டிசைன்ஸ் மட்டும் பாருங்கள். எல்லா பிராண்டடில் இருக்க டிசைன்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்கும். ஆல் டிசைன்ஸு, எந்த டிசைன்ஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த டிசைன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஏதாவது செப்பல்ஸ் கடையில் போகணுன்னா நம்ம ஒரு பேட்டர்ன் நம்ம சூஸ் பண்ணி ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அதே பேட்டர்னில் இப்போ ஒரு செப்பல் நியூவாக வாங்க போகிறோன்னா கிடைக்காது. இங்கே வாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே கிடைக்கும். இதில் வந்து லேஸ் மாதிரி இருக்குது. லேஸ் நம்ம கட்டிட்டு வேர் பண்ணுற ஷூ தான். ஜஸ்ட்டு முந்நூறுரூவா தான். ப்ரீமியமான ஷூ கலெக்ஷன் லேடிஸ்க்கு இருக்குது. More colours available, blue, black, green, brown அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ லேஸ் எனக்கு வேண்டாம், கட் ஷூ மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னா அந்த ப்ரீமியமான குவாலிட்டியில் இந்த மாதிரி கட் ஷூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறையா இருக்குது கட் ஷூ கலெக்ஷன்ஸில் கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். கட் ஷூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீமியமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி ப்ரீமியமாக இருக்கக்கூடிய செப்பல் கலெக்ஷன்ஸும் லேடிஸ்க்கு இருக்குது. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். இதுலேயும் நிறைய பேட்டர்ன்ஸு, ஸ்டோன் ஒர்க்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸ்க்கெலாம் ரொம்ப ட்ரெண்டியாக சூப்பராக வேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். Three hundred, two hundred, two fifty, ஹண்ட்ரட்லேருந்தே start ஆகுது மினிமம். இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவ்வளோ ப்ரைஸ் இந்த செப்பல்ஸ்லாம் பார்க்கையில நானே வந்து ஒரு பத்து ஜோடியாவது எடுத்துகிட்டு போயிடலாமான்ற ஒரு ஃபீல் வருது. ஏன்னா ப்ரைஸும் அதோட குவாலிட்டியும் நே நேரில் ஃபீல் பண்ணும்போது செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் ஒவ்வொரு டிசைன்ஸும். இதெல்லாம் நீங்கள் நார்மல் ஷாப்பில் போனீங்கன்னா மினிமமாக வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்காவது சேல் பண்ணுவாங்க. இங்கே ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா பேட்டர்ன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஹீல்ஸ் வச்ச கட்ஸும் ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்களே, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸே காமிக்கிறேன். இதெல்லாம் ஆர்த்தோ செம்ம சாஃப்டாக இருக்கும். நார்மல் யூஸ்க்கு வீட்டுக்குள்ளே நம்ம போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அக்குபஞ்சர் செப்பல்ஸ்லாம் இருக்குது. மினிமமாக லேடிஸுக்கும் ஓரளவு ஜென்ஸுக்கும் நார்மல் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருப்பேன். இன்னும் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதுக்கிடையில கொஞ்சம் கிட்ஸுக்கும் நம்ம பார்த்துடலாமா? இப்போ கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பேபிஸ்லேருந்தே செப்பல்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. லைட்டாக நான் ஒவ்வொரு பேட்டர்ன்ஸில் மட்டும் காமிக்கிறேன். இதில் ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு நிறைய டிசைனர் செப்பல்லாம் இருக்குது. கிட்ஸுக்கு வந்து மினிமம் ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் டூ ஃபிஃப்டிக்குள்ளே முடிஞ்சிருது. Party wear chappal, shoe, socks எல்லா செப்பல்ஸுமே இருக்குது. நான் நார்மலாக காமிக்கிறேன் மீடியமாக. இது வந்து ஹீல்ஸ் செப்பல்ஸும் ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான செப்பல்ஸு இல்லை டிசைனர் செப்பல்ஸு இது மட்டும்தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப super collections. Just two hundred மட்டும்தான். இதில் ஹீல்ஸ் வச்சது, டிசைன் வச்சதுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது கிட்ஸுக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் வருது, கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்குனா ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சஸில் இருக்குது. கொஞ்சம் ஹெவியான ஒர்க்கு பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்குது, குவாலிட்டியான செப்பல்ஸ்னால் டூ ஹண்ட்ரட் தான். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், தீபாவளி டைம்ஸ் இந்த மாதிரி கட்சு மாடலில் குழந்தைகளுக்கு ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. இப்போ அந்த கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இப்போ வெறும் ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணுற செப்பல்ஸ்லாம் கிட்ஸுக்கு வந்து வெறும் ஹண்ட்ரட் மட்டும்தான். நார்மலாக எந்த ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி டிசைன் போட்ட செப்பல்ஸு நிறைய இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஷூ டைப்பில் இருக்கிறது. இந்த மாதிரி தான் இப்போ கிட்ஸ் வாங்கி சுற்றிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்க செப்பல்ஸ் இதெல்லாம் வந்து வெறும் ஹண்ட்ரட் மட்டும்தான். அதுக்கு கிட்ஸுக்கு இவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி கலர் கலராக வாங்கி கொடுத்தாங்க ஈஸியாக போட்டுட்டு சுற்றுவாங்க. அவ்வளோ சூப்பர் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சு தான். இதெல்லாம் கிட்ஸுக்கு இருக்கிறது. நியூ பார்ன் பேபிக்கெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஃபோட்டோ ஷூட்டுக்கு நார்மலாக ரெகுலர் வேர் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஷூ டைப் இருக்குது, எல்லா டைப்புமே இருக்குது. ஓரளவு காமிக்கிறே பாருங்கள். இதெல்லாம் ஷூ டைப்பு, அட்ராக்டிவான கலர்ஸ். கிட்ஸை பொறுத்தளவு வந்து கலர் வந்து அட்ராக்டிவாக இருக்கணும், கலர் கலராக வேர் பண்ணணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. அந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஷூ டைப்பில் எத்தனை டைப் இருக்குதுன்னு பாருங்கள். லேஸ் வச்சது இருக்குது, நார்மல் இந்த மாதிரி ஷூலாம் இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான். ப்ரீமியமாக தான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. சூப்பர் சூப்பர் குவாலிட்டிஸு. குவாலிட்டிஸுக்கு பஞ்சமே இல்லை. கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு சொல்லலாம். நூறுரூபாய்க்கு ஷூ இருக்குது, நூற்றம்பது ரூபாய்க்கு ஷூ இருக்குது, இரநூறுபாய்க்கும் இருக்குது. எல்லா வெரைட்டிஸ்லேயுமே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி ஸ்கூல் ஷூ. இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்குள்ளேயே முடிஞ்சிடும் உங்களுக்கு. வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் நம்ம எடுத்து வேர் பண்ணிக்கலாம். பிளாக் கலர் ஷூலாம் வந்து எல்லா ஸ்கூலுக்குமே காமன் இல்லையா? இதில் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு தான். த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஃபேன்சியான செப்பல் கலெக்ஷன்ஸ் தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான். ஹீல்ஸு, ஹை ஹீல்ஸு. இப்போ காமிக்கிறதெல்லாம் பார்ட்டி வேர்னால ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் மேக்ஸிமம் ப்ரைஸே இந்த ஷாப்பில். அது மட்டும் தான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ். அதாவது நார்மல் செப்பல் ஷாப்பில் நீங்கள் போய் ஒரு டூ தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ப்ரீமியமாக நல்ல குவாலிட்டியில் வாங்கக்கூடிய செப்பல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே மேக்ஸிமம் வந்து three hundred, three fifty, four hundred அந்த ரேஞ்சில் மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாருங்கள், எல்லா மாடல்லையுமே இருக்குது. அதனால் ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து ஷூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜென்ஸுக்கு, ஆஃபீஸ் வேர்க்கு, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களாம் டெய்லி நான் ஷூ வேர் பண்ணுறேன்னா நல்ல நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. லெதர்லேருந்து உங்களுக்கு மெட்டீரியல் எல்லா மெட்டீரியல்லையுமே இருக்குது. அண்டு கலர் ஷேட்ஸும் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு லுக்கு இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் ப்ரைஸ் நான் என்ன சொன்னேன், ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னேன்ல. இங்கே காமிக்கிற எல்லா ஷூவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் இந்த ஷாப்பில். சீக்கிரமாக ஓடி வந்துடுங்க, அப்புறம் காலியாக போச்சுன்னா எங்களை சொல்லக்கூடாதுப்பா. அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ ஸ்டாக்ஸ் அவைலபிள் பண்ணி வச்சுருக்காங்க. மதுரை மக்கள் உங்களுக்காண்டி தாராளமாக இந்த ஷாப்புக்கு ஒரு விசிட்டை போடலாம். இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் ஷூ இருக்குது, ரெகுலர் வேர்க்கும், ஆஃபீஸ் வேர்க்கு, அந்த மாதிரி எல்லா டைப்புமே இருக்குது. கலர் ஓரலாக காமிக்கிறே பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயுமே ஆல் சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஷாப் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை வசந்த் நகரில் பாரத் பெட்ரோலியம் பெட்ரோல் பல்க் இருக்கும். அதுக்கு டைரெக்டாக அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க Angala Eswari Mahal தான். நீங்கள் பெரியார் வந்தீங்க அப்படின்னா மதுரையிலேருந்து சேர் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடலாம். ஒரு இருபது ரூபா கொடுத்தீங்கனாலே மஹால் வாசலில் இறக்கி விட்டுருவாங்க. காளவாசல் சைடு வர வரலாம். திருப்பரங்குன்றம், பழங்காநத்தம் அந்த ஏரியாவிலேருந்தும் சேர் ஆட்டோவில் வந்தீங்கன்னா பஸ் வசதி இருக்குது. நல்லா மெயினான பிளேஸில் தான் இந்த லொக்கேஷன் லொக்கேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபேமிலியோட விசிட்டை போடுங்க. உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான செப்பல்ஸ்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அள்ளிட்டு போங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லாக மதுரை சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ வரும்போது ஃபுல்லாக பார்த்து எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் நல்ல கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் நம்ம சேனல்ஸில் அப்லோடு பண்ணுறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த ஷாப்புக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி நீங்கள் ஒரு விசிட்டை போட்டு நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் வாங்கிக்கலாம். நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுக்குமே எல்லா ஷாப்புக்கும் நீங்கள் விசிட்டை போடும்போது நம்ம சேனல் பேரை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தாராளமாக ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த செப்பல் ஷாப்லாம் டிஸ்கவுண்ட் கிடைக்காது. இதெல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.